உலகெங்கிலும் வாழும் மகர ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள். மகர ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தனித்தனி தெய்வங்களை பற்றியும் மகரத்தின் சிறப்பும் குணமும் இந்த பதிவில் விளக்கப்பட்டிருக்கிறது. மகரம் உத்திராயணம் ஆரம்பிக்கும் முதல் மாதமாக தை மாதத்தை குறிக்கிறது. தமிழ் மாதங்களில் இவர்கள் எப்பொழுதும் ஒரு விடியலை தேடியே சிந்தனை இருக்கும். நமது வாழ்க்கை ஒரு மாற்றத்தை நோக்கி நகராதா என்று எதிர்பார்ப்போடு வாழக்கூடியவர்கள். எதிரியையும் சில நேரங்களில் இவர்கள் இரக்க குணத்தால் அரவணைப்பார்கள். ஒரு வேலையை கொடுத்து இதுதான் உங்கள் வேலை என்று பொறுப்பை கொடுத்தால் அந்த வேலையை கனகச்சிதமாக முடிப்பார்கள். அவர்கள் தெரியாது வேலையாக இருந்தாலும் அதில் நின்று வெற்றியடைந்து காட்டுவார்கள். சில இடங்களில் யோசனை இருக்கின்ற அளவுக்கு முயற்சி இருக்காது. மந்தத்தன்மையை நிலவுகிறது இவர்களுக்கு. பொதுவாக 32 வயது வரை அதிக கஷ்டங்களை சுமப்பவர்களாக மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களும் கஷ்டப்படுகிறார்கள். கஷ்டம் என்றால் சாதாரண கஷ்டத்தை தாண்டி ஒரு படி இறங்கி கஷ்டம் அதிகமாக அனுபவிக்கும் ஒரு ராசி மகர ராசி. எத்தனை முறை விழுந்தாலும் மறுபடியும் எழத் துடிக்கும் ராசி. அதுபோல வெற்றியை அடைந்தே தீரும் குறிக்கோளுடையவர்கள். பஞ்சபூதங்களில் நில தத்துவத்தை வெளிப்படுத்தும் இவர்கள் பொறுமைசாலிகள். சில வாய்ப்புக்காக காத்திருப்பார்கள். இரத்த சொந்தங்கள் மற்றும் உறவினர்களுக்காக சில தியாகம் செய்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதிலிருந்து வெளியேறுவார்கள். மகரம் என்பது கடல் வீடு. கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கின்றனவோ அப்படி உங்கள் மனதிலும் புது புது எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். எப்போதும் மற்றவர்களிடம் புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டபடி இருப்பீர்கள். சோர்வு அடைய மாட்டீர்கள். வாழ்க்கையில் தோல்வி அடைந்து அதல பாதாளத்துக்கு சென்றாலும் மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்பீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி என்பதால் மனித நேயத்தோடு செயல்பட விரும்புவீர்கள். திடீரென்று ஏற்படும் செலவுகளுக்காக பணத்தை தேடுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை துணையை பற்றிச் சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை கலாரசனை மிக்கவராக இருப்பார். உங்களை விடவும் நிதானமாக யோசித்துச் செயல்படுபவராக இருப்பார். உங்களின் வேகமான செயல்பாடுகளை விவேகத்துடன் சமாளிப்பார். வாக்கு சாதுரியம் பெற்றிருப்பார். 10வது இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் வாழ்க்கையின் மத்திய பகுதியில் சொந்த தொழிலில் இறங்குவீர்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு லாபம் சம்பாதிப்பீர்கள். எங்கே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே வேலை செய்யவே விரும்புவீர்கள். உயர்ந்த பதவி யோகம் உண்டு. சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் எப்போதும் தொடர்பு கொண்டிருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக குரு இருப்பதால் உங்களின் செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இருப்பது உங்களுக்கு நன்மை தருவதாக அமையும். சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவாம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் விரும்புவீர்கள்.
கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மகரத்தை மகரக் கடல் என்றே அழைப்பார்கள். பாற்கடலில்தான் மகாவிஷ்ணு சயனக் கோலம் கொண்டிருக்கிறார். எனவே சயனக் கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோயில்கள் அனைத்தும் நீங்கள் வழிபட உகந்தவையாகும். குறிப்பாக திருக்கடல்மல்லை என அழைக்கப்படும் மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாளை வழிபட சிறப்பான பலன்கள் உண்டாகும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் இதில் அடங்கும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் திருக்கோளூரில் அருள் புரியும் வைத்தமாநிதி பெருமாளை வழிபட நலம் உண்டாகும். திருவோணம் திருப்பதி வேங்கடேச பெருமாளை வணங்கி வாருங்கள், நன்மைகள் உண்டாகும். அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள் சிக்கல் என்ற ஊருக்கு அருகிலுள்ள ஆவராணியில் வீற்றிருக்கும் ஸ்ரீரங்கநாதரை தரிசியுங்கள். மகர ராசியில் உச்சமாக கூடிய செவ்வாய் ஜோதிட சாஸ்திரத்தின் முருகப்பெருமானை குறிக்கிறது. பஞ்சபூதத்தில் நில தத்துவமாக விளங்கும் மகர ராசி திருச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய வயலூர் முருகன் தத்துவமாக வெளிப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை நாளில் வயலூர் முருகனை மகர ராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரர்களும் தாராளமாக வணங்கலாம் அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அர்ச்சனை செய்யுங்கள். 100% மண்மனை இடம் சம்பந்தமான கோளாறுகள் சரியாகவும் புதிய மண்மனை ப்ராப்பர்ட்டி அமையும்.